ஒரு அப்பாவா பொண்ணோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியது என்னோட கடமை. ஆனா ஒரு மாப்பிள்ளையா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான தகுதியை வளர்த்துக்க வேண்டியது உங்களோட கடமை.
புரியலையே சார்.
நல்ல மனசும் நல்ல குணமும் மட்டும் பத்தாது சந்தோஷமா வாழ்றதுக்கு.
வேற என்னப்பா வேணும்?
<laughs> பணம் வேணுமா? பணம் வேணும். மணி பேர்ல இருந்தா மட்டும் பத்தாது, பாக்கெட்லயே இருக்கணும். உங்களை இப்பவே பெரிய ஆள் ஆகணும்னு நான் சொல்லலை. ரெண்டு வருஷம் டைம் எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் மலர் உங்களுக்காக காத்திருப்பா.
சாரி மணி, நான் மட்டும் முதல்ல இருந்த மாதிரி நல்லா இருந்திருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபைனான்சியலாக ஹெல்ப் பண்ணியிருப்பேன். But I am helpless now.
பரவாயில்ல தருண் சார், எதுக்கு சாரிலாம் கேட்குறீங்க? ஆமாம், உங்கள் பிஸ்னஸ் என்னாச்சு?
இந்த உலகம் இருண்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது உண்மையான உலகம் என்னன்னு. ம்
ஓகே சார், நான் வரேன் சார்.
ம் ம். ஆ. பாஸ் பண்ணுங்க. ம். ம். ம்.
வா உட்கார்றா.
திடீர்னு உன் பேரில் எப்படி இவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கின?
டேய், என்ன யாருன்னு நினைக்கிற? இன்னும் ஆறு மாசத்துல இந்த Raju promoted as a managing director to T S group of company.
எப்படிடா? உன் ஃப்ரெண்டு தானே எம்டி?
டேய், இப்ப டிஎஸ் குரூப் ஆஃப் கம்பெனியே என் பேர்ல மாத்தியாச்சு.
தருணா உன் பேரில் எழுதி கொடுத்தான்.
ஏண்டா அவன் என்ன முட்டாளா என் பேர் எழுதி தரத்துக்கு? அவனா எழுதி கொடுக்கல, நானா எழுதி வாங்கிட்டேன். அவன்கிட்ட ஃபைல்ல சைன் வாங்க போகையில அப்படியே என் பேர்ல எல்லா டாக்குமெண்ட்டையும் மாத்தி எழுதி வாங்கிட்டேன்.
ஆக்சிடென்ட்டில் அவன் கண்ணு போனதை நீ நல்லா யூஸ் பண்ணிக்கிட்ட.
அந்த ஆக்சிடென்ட்டை பண்ணதே நான் தான்டா.
தருணுக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அவன் ஒய்ஃப் லக்ஷயா கம்பெனி கணக்கு நோண்ட ஆரம்பிச்சிட்டா. அவளோட சாப்டர் க்ளோஸ் பண்ண தான் இந்த ஆக்சிடென்ட்டை பிளான் பண்ணேன். பட் அவளோட சேர்ந்து என் ஃப்ரெண்டும் மாட்டிக்கிட்டான். பட் அவனுக்கு பார்வை போயிடுச்சு. டாக்டர் சொன்னாரு ஒரு முப்பது லட்ச ரூபா செலவு பண்ணா அவனுக்கு பார்வை திரும்ப வந்துடும்னு. பட் அப்படி பண்ண போனா இந்த கம்பெனிக்கு இந்த ராஜு எம்டி ஆக முடியாது. அதான் டாக்டருக்கு மூணு லட்ச ரூபா பணம் கொடுத்து பொய் சொல்ல சொன்னேன். தருணும் நம்பிட்டான்.
இது தருணுக்கு தெரிஞ்சா?
இப்போ அவனுக்கு தெரிஞ்சு ஒன்றும் ஆக போறதில்லை. ஏன்னா இப்போ அவன் பணக்காரன் இல்லை, வெறும் பிச்சைக்காரன்.
அப்பனா நீ இப்பவே எம்டி ஆக வேண்டியதானே?
அதை நம்ம கம்பெனி ஸ்டாஃப்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. ஆயிரம் கேள்வி வரும்.
அதுக்கு என்ன பண்ணலான்னு இருக்க?
வெளிநாட்டிலேருந்து ஒரு ஸ்லோ பாய்சன் வருது. அதை அவன் சாப்பிட்ற சாப்பாட்டில் கலந்து கொடுத்தா வித்தின் சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு நேச்சுரல் டெத் மாதிரி போய் சேர்ந்துருவான். அப்ப நான் எம்டி ஆகிடலாம்.
சூப்பர்டா. அவனுக்கும் உனக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்
<laughs> டேய் ஃபூல், ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கிட்டு கடையில் போய் ரெண்டு கிலோ அரிசி வாங்க முடியுமா உன்னால? Money is every thing. வாழ்க்கையில தேவை காசு, பணம், துட்டு. ஃப்ரெண்ட்ஷிப்பை தூக்கி குப்பையில போடுறா.
அதுவும் கரெக்ட் தான்டா.
அதுக்கப்புறம் எங்கே போகிறேன்னு தெரியாமல் ரோடு ரோடாக அலையும் போது தான் உங்களை பார்த்தேன்.